الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب النهي عن نتف الشيب من اللحية والرأس وغيرهما وعن نتف الأمرد شعره لحيته عند أول طلوعه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு இருநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் பாடம், தாடியிலிருந்து நரைமுடியை பிடுங்குவது கூடாது. இதில் வரக்கூடிய ஹதீஸு அபுதாவுதில் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா தன்தஃபியு ஷைப ஃபஇன்னஹு நூருன் லில் முஸ்லிமி யௌமல் கியாமா வகமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அம்ர் இப்னு ஷுஐப் தங்க அவர்களுடைய தம் தந்தை மூலமாக தம் பாட்டனார் கூறியதாக அறிவிக்கின்றார்கள், நரை நரையை பிடுங்காதீர்கள், நிச்சயமாக அது மறுமை நாளில் முஸ்லிமின் ஒளியாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இது அபுதாவுத், திர்மிதி, நசாயில் வரக்கூடிய ஹதீஸு. இது சஹி தரத்தில், சரியான ஒரு ஹதீஸின் தரத்தில் இருக்கின்றது. இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஹசன் ஆகவும் இதை பதிவு செய்திருக்கின்றார்கள். இங்கு முதல் விஷயம் பார்த்தோம், மனிதன் அவனுடைய வயசு ஆக ஆக நரை ஏற்படுவது, வெள்ளை முடி வருவது என்பது இது அல்லாஹு தாலாவுடைய ஒரு படைப்பு. அப்போ ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் தன்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு அதனால் அவர் ஏற்படு ஏற்படக்கூடிய சிரமமும் அவருடைய வயது ஆக ஆக நிறை விழும் பொழுது அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய விஷயம், இதை நீங்கள் பிடுங்காதீர்கள், ஏனென்றால் இது மறுமை நாளில் ஒரு முஸ்லீமுக்கு அது ஒளியாக அமையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இன்னொரு ஹதீஸில் வரக்கூடிய ஹதி அபுதாவுதில் வரக்கூடிய ஹதீஸில் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அந்த ஹதீஸை ஹசன் என்று தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். அந்த ஹதீஸில் வரக்கூடிய சிறப்பை பற்றி பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மாமின் முஸ்லிமின் யஷீபு ஷைபத்தன் இல்லா கானத் லஹு நூரன். எந்த ஒரு முஸ்லிமுக்கும் அவருடைய முடி நிறை முடி ஏற்படும் பொழுது அவருக்கு அது மறுமையில ஒரு நூறாக ஒளியாக அமையும். அல்லது அவ் ரஃபஅ பிஹா தரஜா, அதனால் ஒன்று ஒளியாக அமையும், இல்லை என்றால் அதனால் அல்லாஹு தஆலா அவருடைய ஒரு அந்தஸ்தை உயர்த்துவான். வ குதிபத் லஹு பிஹா ஹசனா, அவருக்கு ஒரு நன்மை எழுதப்படும். அதே போல வஹுத்த அன்ஹு பிஹா ஹத்திஆ, அவருடைய பாவங்களும் ஒன்னும் ஒரு பாவம் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார். அப்போ நிறை விழுவது என்பது என்ன? ஒரு கண்ணியம்.
பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோம், வயசாகி ஆகிவிட்டது அல்லது அது குறையாக நாம் நினைக்கின்றோம். அது ஒரு கண்ணியம், அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய ஒரு கம்பீரமான ஒரு கண்ணியம். மனிதன் நாற்பது வயதோ அல்லது அதற்கு பிறகு பொறுப்புகள் அதிகமாக ஆக அவன் அவன் நரை விழும் பொழுது அது ஒரு கண்ணியத்திற்கு அடையாளமாக இருக்கின்றது. ஆனால் மனிதன் என்ன செய்கின்றான், அதை குறை என்று நினைத்து அதை மறைக்குவதற்காக கருப்பு சாயத்தை பூசிக்கொள்கின்றான். இப்போ இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த விஷயம் நாம் எப்பொழுதுமே நாம் நினைவு கொள்ள, நாம ஒரு முடிதான் இருக்கு, ரெண்டு முடிதான் என்று இருக்கின்றது, நாம பிடுங்கி விடக்கூடாது. அதனால நமக்கு ஒரு ஒளியை நாம் இழக்கக்கூடியவும் அல்லது இருக்கக்கூடிய சிறப்புகள் நாம் இழக்கக்கூடியவர்களாக ஆகும். இப்போ இது சிறுவராக இருக்கட்டும், பெரியோராக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், அனைவருக்கும் இந்த நிலை வரும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு நரைக்கு அல்லாஹு தாலாவிடம் கண்ணியம் இருக்கின்றது. அதே போல ஒரு வயதை அடைந்த பிறகு மக்களுக்கு மத்தியிலும் அவருடைய கண்ணியம் ஏற்படும். இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு நரை விழக்கூடிய ஒரு முடியை ஆக பிடுங்குவது கூடாது என்றால் தாடியை வளர்ப்பதோ அல்லது அதை பராமரிப்பது என்பது மார்க்கம் எவ்வளவு வலியுறுத்திருக்கின்றது, நாம் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். ஆகையால் தான் தாடியை முழுமையாக மழிப்பது ஹராமாக்கப்பட்டது, பெரும் பாவற்றில் ஒன்று. அதே போல கத்தரிப்பது என்பது ஒரு பிடிவுக்கு அதிகமாக இருந்தால் அங்கு சில உலமாக்கள் அனுமதிக்கின்றார். இல்லை என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தாடி பார்க்கும் பொழுது அவருடைய சுப்ஹானல்லாஹ் மார்பகம் வரை அவர்களுக்கு மிக அடர்த்தியான தாடி இருந்தது என்று ஷமாலு திருமீதில் வரக்கூடிய ஹதீசுகள் இருக்கு. இப்போ இது முதல் விஷயத்தை நாம் அறிந்தோம். இரண்டாவது பார்க்கும் பொழுது இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த விஷயம் இது கழிவுறை. நாம ரெஸ்ட் ரூமுக்கு டாய்லெட்டுக்கு போகும் பொழுது நமக்கு கற்றுத்தந்த ஆதாபுகளில் ஒன்று. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ்ல, இதா பால அஹதுக்கும் ஃபலா யஅخுதன்ன தக்கரஹு பியமீனி, உங்களில் எவரேனும் சிறுநீர் கழித்தால் நீங்கள் உங்களுடைய வலது கரத்தை கொண்டு மர்மஸ்தலத்தை நீங்கள் பிடிக்காதீர்கள். மர்மஸ்தலத்தை நீங்கள் வலது கரத்தை கொண்டு பிடிக்காதீர்கள். வலா யஸ்தஞ்சி பியமீனி, அதே போல வலது கரத்தை கொண்டு சுத்தப்படுத்தவும் செய்யாதீர்கள், அசுத்தத்தை சுத்தப்படுத்தவும் செய்யாதீர்கள். வலா யத்தனஃபஸ் ஃபில் இனா, தண்ணீரை குடிக்கும் பொழுது மூச்சையும் அதில் விடாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. புகாரில ஆஹ் நூத்தி ஐம்பத்தி நான்காவது ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய இருநூத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸ்ல. இப்ப இந்த ஹதீஸ்ல நமக்கு மூன்று விதமான ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஆஹ் உபதேசம் கூறியிருக்கின்றார்கள். அதில் ஒன்று, சிறுநீர் கழிக்க செல்லும் பொழுது மனிதன் அவன் தன்னுடைய மர்மஸ்தலத்தை அவர் என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது. நம்முடைய மர்மஸ்தலத்தை வலது கரத்தால் ரைட் ஹேண்டால் நாம தொடக்கூடாது. இது இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அவசியம் என்று இருக்கும் பொழுது ரொம்ப அவசியம் என்ற நிலை இருக்கோ, அல்லது யாராவது இடது கரம் ஏதாவது சிரமம் இருக்கு, பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அல்லது காயம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற சூழ்நிலை இருக்கும் என்றாலே தவிர மற்ற நேரத்தில் நாம கிளீன் செய்வதற்காக நம்முடைய வலது கரத்தை பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் வலது கரம் அல்லாஹு தாலா ஒரு கண்ணியமான விஷயத்தை ஏற்படுத்துவ செய்வதற்காக கொடுத்திருக்கின்றான். எல்லா விதமான கண்ணியம் கொடுப்பது, வாங்குதல், அதே போல கை கொடுத்தல், இப்படி என்ற நல்ல விஷயங்களை செய்வதற்காக வலது கரத்தை அல்லாஹு தாலா ஒரு கண்ணியமான ஒரு விஷயமாக ஆக்கியிருக்கின்றான். அசுத்தத்தை அகற்றுவதற்காகவும் அதே போல சுத்தப்படுத்திக் கொள்வதற்காகவும் அல்லாஹு தாலா நமக்கு இடது கரத்தையும் லெப்ட் ஹேண்டை வைத்திருக்கின்றான். அப்போ இங்கு நாம முதல் விஷயம் மர்மஸ்தலத்தை நம்ம பிரைவேட் பார்ட்ஸ் நாம் என்ன செய்யக்கூடாது, வலது கரத்தில் நாம் தொடக்கூடாது. அது ஆஹ் சிறுநீர் கழிக்கும் பொழுதும் சரி அல்லது மற்ற நேரங்களில் ஆம் அவசியம் என்று தேவைப்படும் பொழுது அங்கு நான் சொன்ன கூறிய விஷயம் அந்த காரணம் இருந்தாலே தவிர. இரண்டாவது வலா இஸ்தஞ்சே பியமீனி, இஸ்திஞ்சா என்று சொல்லும் பொழுது இரண்டு வகையாக இருக்கும். பொதுவாக தண்ணீரை கொண்டு சுத்தப்படுத்தக்கூடியதாக இருக்கும். சில இடத்தில் தண்ணீர் இல்லாத பட்சத்தில் அது சில செங்கல் கற்களை கொண்டோ அல்லது இப்போ இருக்கக்கூடிய சமகாலத்தில் டிஷ்யூ பேப்பராக இருக்கட்டும் அல்லது மற்ற இப்பொழுது இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு இது அனைத்துமே என்ன சுத்தப்படுத்துவதற்காக பயன்படுத்திக் கொள்வது என்பது அனுமதிக்கப்பட்ட. ஆனால் அதை கொண்டு நாம நம்முடைய ரைட் ஹேண்டை கொண்டு சுத்தப்படுத்தக்கூடாது, ரைட் ஹேண்டை கொண்டு சுத்தப்படுத்தக்கூடாது. மாறாக நம்ம தண்ணீரை எடுத்துக்கொண்டு வலது கரத்தில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு இடது கரத்தை கொண்டு நாம கழிவை அல்லது அசுத்தத்தை சுத்தப்படுத்த வேண்டும். இது நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். அப்போ இரண்டாவது விஷயம் சுத்தப்படுத்துவது என்றாலே அது என்ன, நாம நம்முடைய வலது கரத்தை பயன்படுத்தக்கூடாது. இது தாயாக இருந்தாலும் சரி, தன்னுடைய சிறு குழந்தைகளுக்கு சிறு பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு சுத்தப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது அங்கேயும் என்ன வலது கரத்தை அவர்கள் பயன்படுத்தக்கூடாது. மூன்றாவது இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்க்கும் பொழுது வலா யத்தனஃபஸ் ஃபில் இனா, நீங்கள் தண்ணீரை குடிக்கும் பொழுது தண்ணீருக்குள் நீங்கள் மூச்சை விடாதீர்கள். இப்போ இங்கு பொதுவாக இந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னாவில் உண்டு. தண்ணீரை குடிப்பது மூன்று மிடரு மூன்று தடவை நாம விட்டு விட்டு குடிப்பது, மூன்று மிடரு தண்ணீரை குடிப்பது ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. தண்ணீரை ஒரு தடவை கொடுத்தோம் குடித்தோம், ஒரு மிடரை குடித்து பிறகு நாம மூச்சை விட வேண்டும். அதை நம்ம பாத்திரத்தை அகற்றிவிட்டு திரும்பவும் நாம் குடிக்க வேண்டும் இரண்டாவது தடவை நாம் இப்படி என்று மூன்று தடவை நம்ம செய்வது சுன்னத்தாக இருக்கின்றது. இதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னாவும் பின்பற்றக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கின்றது. அது மட்டுமல்ல, மருத்துவ ரீதியாக மெடிக்கல் நாம ரிசர்ச்சின் அடிப்படையில் பார்த்தாலும் ஒரு மனிதனுக்கு தாகம் ஏற்படும் பொழுது அந்த நேரத்தில் அவன் தாகத்தை தணிப்பதற்காக சீக்கிரமாக தண்ணீரை அவன் மடக்கு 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 என்று குடிக்கக்கூடிய ஏற்படும் பொழுது டைரக்டாக அந்த குடல் தாகத்தில் இருக்கும் பொழுது ஒரு எரியக்கூடிய சூழ்நிலை, அந்த வெப்பம் அதிகமாக இருக்கும். தண்ணீர் உடனடியாக அங்கு செல்லும் பொழுது குடலுக்கு நமக்கு பாதிப்பு ஏற்படும் என்று ரிசர்ச்சின் அடிப்படையில இருக்கு. அதனாலதான் இங்கு குடிக்கும் பொழுதும் என்ன, நம்ம மூச்சை விட்டு விட்டு நிதானமாக குடிப்பது இங்கு சொல்லப்பட்டது. இந்த ஹதீஸ்ல மூச்சை விட வேண்டாம் என்று சொல்லும் பொழுது பொதுவாக பாத்திரத்தை, பெரிய பாத்திரத்தை கொண்டு நாம குடிக்கும் பொழுது மூச்சு அந்த தண்ணீருடைய பாத்திரத்தை விழக்கூடியதாகும். இரண்டு காரணத்துல உலமாக்கள் தெரியப்படுத்துறாங்க. ஒன்று, நாம மூச்சை விடும் பொழுது நம்முடைய மூச்சு காற்று நம்முடைய குழாய் மூச்சு குழாயிலிருந்து மேலே ஏறுகின்றது. தண்ணீரை குடிக்கும் பொழுது அந்த தண்ணீர் குழாயிலிருந்து தண்ணீர் கீழே இறங்குகின்றது. இப்படி இரண்டு நிலையிலும் இங்கு ஏறுவதும் இது இறங்கக்கூடிய ஏற்படும் பொழுது மனிதனுக்கு சில நேரத்தில் மூச்சை அடைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படலாம், அல்லது சில ஏதாவது பெரிய ஒரு பாதிப்பும் ஏற்படலாம். இதுவும் ஒரு காரணம் தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். இரண்டாவது காரணம், அந்த பாத்திரத்தை கொண்டு குடிக்கும் பொழுது அது விடக்கூடிய மூச்சு அதுல சில கிருமிகளோ அல்லது சில அந்த வாடை துர்நாற்றமோ ஏற்படும். அடுத்தவர்கள் குடிக்கும் பொழுது என்னாகும், அது அவர்களுக்கு சிரம சிரமமாக இருக்கும். இது அனைத்துமே நினைவு கொண்டுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் நமக்கு இந்த விஷயத்தை தடுத்து இருக்கின்றார்கள். இது புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். சின்ன சின்ன விஷயங்களை நாம யோசிக்கும் பொழுது கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, நம்முடைய இஸ்லாம் எல்லா விதமான ஒரு விஷயத்திற்கும் வழிகாட்டியாக ஒரு அறிவுரை மற்றும் நெறிவுரையாக அமைத்திருக்கிறது. அது நம்ம நம்முடைய சிறிய தேவையாக இருக்கக்கூடிய தண்ணீராக இருக்கட்டும், அல்லது கழிவுறையை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றாக இருக்கட்டும், அல்லது உறங்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அனைத்திற்கும் நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியது நம்முடைய இந்த இனிய இஸ்லாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே அனைத்து புகழும். அல்லாஹ் நமக்கு இஸ்லாத்துடைய பாக்கியத்தை கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழி பிரகாரம் நம்மை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுக்கின்றான். இது அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். ஆக தடுக்கப்பட்ட விஷயத்தை நாம அது சிறிய விஷயம்தானே என்று நாம் நினைக்காமல் தடுக்கப்பட்டது தடுக்கப்பட்டது என்று முயற்சி செய்ய வேண்டும். நம்மால் எவ்வளவு முடியுமோ அதை நாம முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் தடுக்கப்பட்ட விஷயங்களை நாம் முற்றிலுமாக தடுத்து கொண்டு அல்லாஹு தஆலாவுக்கு விருப்பமான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாகவே அல்லாஹ் நம்மை ஆக்கியருளானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி.